யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்று சொல்வார்கள். அதுபோல இன்று பிரதமர் மோடி தமிழகத்திற்கு பீகார் தேர்தலுக்கு பிறகு கோவையில் இயற்கை விஞ்ஞானிகள் மாநாட்டிற்கு வந்தார். அவர் வரும் முன்பே சென்னை உட்பட தமிழகமெங்கும் 12 இடங்களில் அமலாக்கத்துறை ரெய்டுகள் நடைபெற்றது. ரெய்டுகளின் சிறப்பம்சம் என்னவென்றால், ரெய்டுகள் நடந்த 12 பேரும் பொதுப்பணித்துறை கான்ட்ராக்டர்கள் மற்றும் மாநில நெடுஞ்சாலைத்துறை கான்ட்ராக்டர்கள், தேசிய நெடுஞ்சாலைத்துறை கான்ட்ராக்டர்கள். இவர்களோடு மட்டும் நிற்கவில்லை, புதிதாக நகை கடைகளிலும் ரெய்டை நடத்தி இருக்கிறார்கள் அமலாக்கத்துறையினர். அது என்ன கான்ட்ராக்டர்களுக்கும் நகைக்கடைக்காரர்களுக்கும் என்ன லிங்க் என்று கேட்டால், இப்பொழுதெல்லாம் தங்கத்தில்தான் பணப்பரிமாற்றம் என்பது நடைபெறுகிறது. வாங்கும் லஞ்ச பணத்தை யாரும் நோட்டுகளாக வீட்டில் வைப்பதில்லை, அதற்கு பதில் விலை மதிப்புள்ள தங்க கட்டிகளாக மாற்றி வைத்திருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள் அமலாக்கத்துறை அதிகாரிகள். இந்த ரெய்டுக்குள்ளான கான்ட்ராக்டர்கள் அனைவரும் அமைச்சர் ஏவா வேலுவுக்கு மிகவும் நெருக்கமானவர்கள். அமைச்சர் ஏவா வேலுவுக்கு நெருக்கமான கான்ட்ராக்டர்களை குறிவைத்துதான் இந்த ரெய்டு நடத்தப்பட்டிருக்கிறது. ஏன் இந்த ரெய்டு என அமலாக்கத்துறை வட்டாரங்களில் கேட்டபோது, திருநெல்வேலியை சேர்ந்தவர் RS Murugan என்பவர். இவர் எடப்பாடி பழனிசாமி பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கும் பொழுது மிகப்பெரிய கான்ட்ராக்டராக வலம் வந்தார். தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அனைத்து பணிகளையும் இந்த RS Murugan தான் செய்து வந்தார். இந்த RS முருகனுக்கென ஒரு வரலாறு இருக்கிறது. அந்த வரலாறு என்னவென்றால், தாமிரபரணி படித்துறையில் கட்டிய வேஷ்டிக்கு மாற்று வேஷ்டி இல்லாமல் கட்டிய வேஷ்டியை நனைத்து ஒரு பக்கம் சுற்றி கொண்டு காய வைத்து கொண்டிருப்பார் இந்த RS Murugan. அப்படி கட்டிய வேட்டியை காய வைத்து கொண்டிருந்ததால், படித்துறையிலேயே நின்றதால் இவருக்கு படித்துறை முருகன் என்று பெயர் வந்தது. அந்த வேஷ்டி காயும் பொழுது ஏதாவது ஒரு சட்டையை எடுத்து மாட்டிக்கொண்டு அரசியல்வாதி போல இவர் வலம் வருவார். இந்த படித்துறை முருகன் எடப்பாடி ஆட்சி காலத்தில் தென் மாவட்டங்கள் முழுக்க சாலை கான்ட்ராக்ட் மற்றும் பொதுப்பணித்துறை கான்ட்ராக்ட் வேலைகளை எடுத்து செய்தார். அதில் எடப்பாடிக்கும் படித்துறை முருகனுக்கும் இடையே 400 கோடி ரூபாய் சொத்து கொடுக்கல் வாங்கலில் தகராறு ஏற்பட்டது. எடப்பாடி 400 கோடி ரூபாய் ஏமாற்றிவிட்டான் முருகன் என்று சொல்லி அவரை அடித்து பிடுங்கி அவருடைய சொத்துக்களை எல்லாம் வாங்கி அந்த 400 கோடி ரூபாயை வசூல் செய்தார். அத்துடன் அவர் கசங்கி எறிந்த குப்பையாக தூக்கி எறியப்பட்டார். யாரும் அவரை மதிக்கவில்லை. அவர் அவரது மகன் சிறிது நாட்களுக்கு முன்பு திமுகவில் இணைந்தார். பல கோடி ரூபாய் கொடுத்து அவருக்கு இளைஞரணி செயலாளர் பதவி தரப்படும் என்று பேசப்பட்டது. அதற்கு பிறகு ஏதோ ஒரு பதவியை வாங்கி கொண்டு அவர் அமர்ந்தார். இப்பொழுது அதே முருகன், படித்துறை முருகன், இப்பொழுது திமுகவில் இணைகிறார். அவரை திமுகவில் இணைப்பது ஏவா வேலு. ஏவா வேலு பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கிறார். இப்பொழுது பல்வேறு கான்ட்ராக்டுகளை இந்த RS Murugan எடுத்து செய்கிறார். இதுபோல இந்த RS முருகனை போல பல கான்ட்ராக்டர்களை தமிழகம் முழுவதும் உருவாக்கியிருக்கிறார் ஏவா வேலு. மணல் கொள்ளையை நடத்திய கரிகாலனிடமிருந்து மணல் கான்ட்ராக்ட் முழுவதும் இப்பொழுது ராஜப்பா என்பவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ராஜப்பாவுக்கும் கரிகாலனுக்கும் இடையே மிகப்பெரிய சண்டை. அந்த சண்டையில் சமீபத்தில் துரைமுருகனின் பொதுச் செயலாளர் பதவியை ஜெகத் ரட்சகனுக்கு மாற்றி கொடுக்க வேண்டும் என்கிற சண்டை உருவானது. அதை காம்ப்ரமைஸ் செய்வதற்காக ராஜப்பாவும் கரிகாலனும் சேர்ந்து பல நூறு கோடி ரூபாய்களை கொடுக்க வேண்டிய இடத்தில் கொடுத்து துரைமுருகனின் பொதுச் செயலாளர் பதவியை காப்பாற்றினார்கள். இந்த இரண்டு சம்பவங்களும் அமலாக்கத்துறைக்கு தெரிய வர, இதற்கு மேலும் விட்டால் ஆபத்து என RS முருகனை போல தமிழ்நாடெங்கும் இருக்கக்கூடிய பொதுப்பணித்துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை கான்ட்ராக்டர்கள் வீட்டில் ரெய்டு நடத்த புகுந்திருக்கிறார்கள் அமலாக்கத்துறையினர். மோடியின் விசிட்டோடு இந்த ரெய்டு நடக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு இந்த ரெய்டு நடந்து முடிந்துள்ளது. திமுக தேர்தலை சந்திப்பதற்கு முன்பு திமுகவுக்கு பொருளாதார ரீதியாக பணம் வரும் வழிகளை அடைக்க வேண்டும் என ஒன்றிய அரசு முடிவு செய்துள்ளது. பீகார் தேர்தலுக்கு பிறகு திமுகவை பலமிழக்க செய்ய திமுகவின் மிகப்பெரிய டெபாசிட் வங்கி என கருதப்படும் ஏவா வேலு மீது கை வைப்பதற்கு அமலாக்கத்துறை முடிவு செய்துள்ளது. அவர் மீது ஏற்கனவே அமலாக்கத்துறை ரெய்டு நடத்தி பல விஷயங்களை செய்துள்ளது. அப்பொழுதும் ஒன்றும் கிடைக்கவில்லை. ஆனால் இப்பொழுது கான்ட்ராக்டர்களையும் நகைக்கடை நடத்துபவர்களையும் இணைத்து ஒரு ரெய்டை அவர்கள் நடத்தி முடித்திருக்கிறார்கள். தமிழகம் முழுவதும் இந்த ரெய்டு தொடரும். மோடியின் விசிட்டோடு தொடங்கியிருக்கிறது இந்த ரெய்டு என்பதால் இது அதிக முக்கியத்துவம் பெறுகிறது. மோடியின் விசிட்டில் இன்று எடப்பாடி பழனிசாமிக்கு தனியாக அப்பாயின்மெண்ட் கேட்கப்பட்டது. ஆனால் அது தரப்படவில்லை. எல்லோரோடு சேர்ந்து தான் அவர் நின்று பார்த்தார். அவர் கோவை மெட்ரோவுக்கு அனுமதி தரவில்லை, கோவையிலிருந்து ராமேஸ்வரம் வரை ட்ரெயின் விடவில்லை என பல கோரிக்கைகளை மோடியிடம் எழுப்பியிருந்தார். கோவை மெட்ரோவுக்கு விண்ணப்பங்கள் சரியாக கொடுக்கவில்லை என மத்திய அரசு இப்பொழுதே விளக்கம் அளிக்க ஆரம்பித்து விட்டது. ஆனால் உண்மை என்னவென்றால், மோடி ஒரு அரசியல் அஜெண்டாவை முடித்துவிட்டு அது தொடர்பான விஷயங்களோடு தான் வந்திருக்கிறார். அவர் அண்ணாமலையை பார்த்து தனியாக தோளில் தட்டிவிட்டு சென்றிருக்கிறார். அண்ணாமலை அதிகம் எகிராதே, பார்த்து நடந்து கொள் என்கிற பாணியில்தான் அந்த தட்டுவிப்பு இருந்தது என்று சொல்கிறார்கள் பாஜகவினர். ஆனால் அதிமுக முழுக்க முழுக்க ஒரு கூட்டணியை பேசி முடித்துள்ளது. அந்த கூட்டணி விவரங்கள் பற்றி நமக்கு தெரிய வந்த தகவல்கள் தான் இவை. அதில் முக்கியமானது, அதிமுக 140 முதல் 150 சீட்டுகளில் போட்டியிடுகிறது. 30 முதல் 40 சீட்டுகள் வரை பாஜக போட்டியிடும். அதிகபட்சம் 40 சீட்டுகள் போட்டியிடும் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஓபிஎஸ் அணிக்கு 10 சீட்டுகள் கொடுக்கப்படுகிறது. டிடிவி தினகரனுக்கு 10 சீட்டுகள் கொடுக்கப்படுகிறது. 2 சீட்டுகள் சசிகலாவுக்கு கொடுக்கப்படுகிறது. ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா அடங்கிய அணி ஒரு கூட்டணியாக அதிமுக கூட்டணியுடன் இணைகிறது. அவர்களுக்கு 22 சீட்டுகள் கொடுக்கப்படுகிறது. பாமகவுக்கு 15, தேமுதிகவுக்கு 5, கூடவே தேமுதிகவுக்கு ராஜ்யசபா உறுப்பினர் பதவி அளிக்கப்படுகிறது. அத்துடன் ஜான் பாண்டியன், ஏசி சண்முகம், பாரிவேந்தர் என அனைத்து கட்சிகளையும் ஒன்றாக சேர்த்து ஒரு கூட்டணி இறுதி செய்யப்பட்டுள்ளது. இதில் டிடிவி தினகரன் எடப்பாடியை எதிர்த்து பெரிதாக பேசிக்கொண்டிருந்தார். அவரிடம் நேரடியாக பேசிய அமித்ஷா, உன் மீது இருக்கக்கூடிய வழக்குகளின் அடிப்படையில் பார்த்தால் நீ இப்பொழுது திகார் சிறையில் இருக்க வேண்டும். இரட்டை இலைக்கு லஞ்சம் கொடுத்த வழக்கு, லண்டன் ஹோட்டல் வழக்கு, உன் மீது இருக்கக்கூடிய அந்நிய செலாவணி மோசடி, காஃபி போசா, சோஃபம் போசா என ஏகப்பட்ட அந்நிய செலாவணி மோசடி விதிமீறல்கள் உன் மீது இருப்பதால் நீ திகார் சிறையில் இருக்க வேண்டிய ஆள். ஆகவே அதற்கு நீ தயாரா என்று கேட்டிருக்கிறார். அதே போல ஓபிஎஸ், சசிகலா அனைவரிடமும் நீங்கள் அதிமுகவில் சேர்வதை பின்பு வைத்து கொள்ளலாம், இப்பொழுது கூட்டணியாக போட்டியிட்டு அதிமுகவின் வாக்குகள் சிதறாமல் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும் என அமித்ஷா உத்தரவிட்டிருக்கிறார். ஆகவே அதிமுகவின் கூட்டணி கணக்கு என்பது இப்படித்தான் அமைந்துள்ளது. அதன்படி எடப்பாடி தான் முதல்வர் வேட்பாளர் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை என பீகாரில் நிதிஷை முதல்வராக்கிய அதே பாணியில் எடப்பாடியை முதல்வர் வேட்பாளர் என மோடியும் அமித்ஷாவும் முடிவு செய்து அந்த பேச்சுவார்த்தையின் இறுதி கட்டத்தை தான் மோடியும் எடப்பாடியும் சந்திக்கும் அந்த நிகழ்வில் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். சில வாரங்களுக்கு முன்பு அமித்ஷாவின் தூதுவர்கள் எடப்பாடியை சந்தித்து கட்சிக்குள் ஒற்றுமை வேண்டும், நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டும், நீங்கள் முதல்வர் வேட்பாளராக நின்றால் நடிகர் விஜய் வரமாட்டார் என்று கூறி பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். கட்சிக்குள் ஒற்றுமை என்கிற விவகாரத்துக்கும் எடப்பாடி விட்டு கொடுக்கவில்லை. அதே போல விஜய் முதல்வர் வேட்பாளர் என்பதையும் எடப்பாடி ஏற்றுக்கொள்ளவில்லை. எடப்பாடி முதல்வர் வேட்பாளர் என்பதை விஜய் ஏற்றுக்கொள்ளாத பட்சத்தில் விஜய் எனக்கு வேண்டாம் என்கிற துணியில்தான் எடப்பாடி பேசியிருக்கிறார். ஆக எடப்பாடியின் அந்த நிலை பாஜகவும் கிட்டத்தட்ட ஏற்றுக்கொண்ட நிலையில்தான் இந்த கூட்டணியை ஃபைனலைஸ் செய்திருக்கிறார்கள். இதில் முதல்வர் வேட்பாளர் எடப்பாடி 140 முதல் 150 சீட்டுக்கள் அதிமுக, 30-40 சீட்டுக்கள் பாஜக, 22 சீட்டுகள் டிடிவி தினகரன், சசிகலா மற்றும் ஓபிஎஸ் அணி, மற்ற அணிகள் எல்லாம் அதற்கேற்றாற்போல் சீட்டுக்களை பங்கிட்டு கொண்டு ஒரு எழுதப்படாத ஒப்பந்தம் ஒன்று அதிமுக கூட்டணியில் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அந்த உறுதியை சிரமேற்கொண்டு பேசி முடித்திருப்பவர் அமித்ஷா. இந்த ஒப்பந்தத்தின் இறுதி வடிவத்தை தான் எடப்பாடி மோடியிடம் அளித்திருக்கிறார். இந்த வைபவம் தான் இன்று நடந்திருக்கிறது. விஜயை பொறுத்தவரை இப்பொழுது JPR கல்லூரியில் தொண்டர்களுக்கு பயிற்சி அளிக்கும் வேலையில் ஈடுபட்டுள்ளார். ரவிக்குமார், ஐஜி ரவிக்குமார் தலைமையில் பலர் இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். 100 தொண்டர்கள் பயிற்சி அளிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். விஜய் டிசம்பர் முதல் வாரம் பிரச்சாரம் செய்கிறார். பிரச்சாரத்திற்கு அவர் செல்கிறார். டிசம்பர் முதல் வாரம் முதல் விஜயின் பிரச்சாரம் ஆரம்பமாகும் என்று ஆரம்பகட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆக விஜயை பொறுத்தவரை அவர் இப்போ இன்றைய சூழ்நிலையில் அவர் தனியே நிற்கத்தான் அவர் பாடுபடுகிறார். அவர் ராகுல் காந்தியுடன் பேசுகிறார், காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டு சேர்கிறார் என பிரவீன் சக்கரவர்த்தி, ஜோதிமணி, சசிகாந்த் செந்தில், மாணிக்கம் தாக்கூர், KC Venugopal ஆகியோர் அடங்கிய ஒரு அணி பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறது. அந்த அணிக்கு தூதுவிட்டு தூபம் போட்டு ஆதவ் அர்ஜுன் ரெட்டி அனைத்து மீடியாக்களிலும் இந்த செய்தியை பரப்பி கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த செய்தியில் உண்மை இல்லை என தவெகவின் மற்றொரு நிர்வாகியான நிர்மல் அவர் அளித்த பேட்டியில் குறிப்பிடுகிறார். செல்வ பெருந்தகை ஏதோ ஒரு காரணத்திற்காக டெல்லிக்கு போய்விட்டு வந்தார். அதை கூட இவர்கள் கூட்டணி விஷயமாக ராகுல் காந்தி முடிவெடுத்து விட்டார், பிரியங்கா காந்தி பேசினார், இன்னும் சோனியா காந்தி தான் விஜயுடன் பேசவில்லை என்பது போல நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக செய்திகளை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். பிரவீன் சக்கரவர்த்தி PTR Palanivel Thiagarajan டேப்பை வெளியிட்டவர். அதனால் அவருக்கும் திமுகவுக்கும் ஆகாது. KC Venugopal எப்படியாவது விஜய் மூலம் கேரளாவில் வாக்கு பெற்று ரமேஷ் சென்னித்தலாவை முந்தி முதல்வர் பதவியை அடைந்து விடலாம் என திட்டம் போட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இவர்கள் இந்த KC Venugopal தான் விஜய் ராகுல் காந்தியுடன் பேசுவதற்கு காரணமாக அமைந்தவர். ராகுல் காந்தி விஜயுடன் பேசியதால் தான் கரூர் வழக்கில் விஜயை சேர்க்காமல் முதல்வர் தவிர்த்தார். இப்படி பல டெவலப்மெண்ட்டுகள் நடக்க பாஜக விஜய் வருவார் வருவார் என காத்திருந்து காத்திருந்து இனி விஜய் வராவிட்டாலும் ஒன்றுமில்லை என்ற முடிவுக்கு சென்று தனது கூட்டணியை இறுதி செய்துள்ளது என்கிறார்கள் விவரம் அறிந்த வட்டாரங்கள். இதற்கிடையே GK Vasan எடப்பாடியை சந்தித்து பேசியிருக்கிறார். வழக்கம் போல பெரிய அண்ணன் பாணியில் அதிமுகவில் ஒற்றுமை ஏற்பட வேண்டும், அப்பொழுதுதான் வெற்றி பெற முடியும் என்கிற ரீதியில் GK Vasan எடப்பாடியிடம் அளந்து தள்ள டென்ஷனான எடப்பாடி, வாசன் சார், நீங்கள் உங்கள் அப்பா கருப்பையா மூப்பனாரை போல பஞ்சாயத்து பேசாதீர்கள், இது பஞ்சாயத்து செய்ய வேண்டிய இடமும் அல்ல, பஞ்சாயத்து இங்கே நடக்காது, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், நாங்கள் பார்த்து கொள்கிறோம், உங்களுக்கு எத்தனை சீட்டு வேண்டும் என்று கேளுங்கள், நாங்கள் உங்களுக்கு சீட்டு கொடுக்கிறோம் என்று கேட்க, எனக்கு 10 சீட்டு வேண்டும் என GK Vasan கோரிக்கை வைக்க பார்க்கலாம் என்ற ரீதியில் பதில் சொல்லியுள்ளார் எடப்பாடி. தமிழகத்தை பொறுத்தவரை இப்பொழுது சீட்டு எத்தனை பேருக்கு எவ்வளவு சீட் என்பதை எடப்பாடியும் அமித்ஷாவும் பேசி முடிவெடுத்திருக்கிறார்கள். அதில் யார் யாருக்கு எந்த தொகுதிகள் என்பதை எடப்பாடி கணிப்பதற்கு ஒரு தனி சர்வே டீம் ஒன்றை களமிறக்கியிருக்கிறார். 234 தொகுதிகளிலும் தனித்தனி டீமாக இறங்கியிருக்கக்கூடிய இந்த சர்வே டீம் திமுகவின் பெண் டீமுக்கு போட்டியாக அதிமுக உருவாக்கியிருக்கக்கூடிய அணி. இந்த அணியை உருவாக்குவதற்காகத்தான் எடப்பாடி பழனிசாமி சமீபத்தில் தகவல் தொழில்நுட்ப அணிகளின் கூட்டத்தை நடத்தினார். அந்த கூட்டத்திலிருந்து ஒருங்கிணைக்கப்பட்ட அணி நிர்வாகிகள் அனைவரையும் கேப்டன்களாக்கி ஒரு படையை எடப்பாடி பழனிசாமி தமிழகம் முழுவதும் இறக்கியிருக்கிறார். ஆக முழு முதலான கூட்டணியுடன் விஜய் இல்லாமல் களம் காண்பதற்கு அதிமுக தயாராகி வருகிறது. அதற்கான முன்னேற்பாடுகளை தொழில்நுட்ப ரீதியாகவும் மேற்கொள்வதற்கும் அதிமுக தயாராகி வருகிறது என்கிறார்கள் அதிமுகவை சேர்ந்தவர்கள். எங்களுக்கு கிடைத்த செய்திகளை தெளிவாக உங்களுக்கு எடுத்து வைத்துள்ளோம். இதில் வரக்கூடிய சாதக பாதகங்களை உங்கள் கருத்துக்களில் தெரிவியுங்கள். நீங்கள் அனைவரும் எங்களது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நீங்கள் செய்யும் இந்த சப்ஸ்கிரிப்ஷன் தான் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஆதரவு. கடுமையான பணி சூழ்நிலைகளிலும் நாங்கள் செய்யும் வேலைகளுக்கு கிடைக்கக்கூடிய பாராட்டு என்பதை பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல் எங்கள் மீடியாவில் விளம்பரம் செய்வதையும் தொடர்ந்து செய்யுங்கள் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.